காரியாபட்டி அருகே சாலை மறைக்குளம் கிராமத்தில் சுற்றித் திரியும் ஒற்றை குரங்கின் சுட்டித்தனத்தால் மாட்டிக்கொண்ட சிறுவன் சிலையாக மாறி தப்பினான். virudhunagar மாவட்டம் காரியாபட்டி அருகே சாலை மறைக்குளம் கிராமத்தில் ஒற்றை குரங்கு ஒன்று ஊரில் சுற்றி பலரையும் அச்சுறுத்தி வருகிறது. இந்நிலையில் அந்த குரங்கானது தெருவில் வருவோர் போவோரை துரத்தி கடித்து வருவதாகவும், தற்பொழுது வரை 15க்கும் மேற்பட்ட நாய்களை கடித்து குதறியுள்ளதாகவும் அப்பகுதியினர் கூறுகின்றனர். இதனால் அப்பகுதியினரும் நாய்களும் அந்த குரங்கை பார்த்தாலே அலறடித்து ஓடுகின்றனர். குரங்கை பிடிக்க வனத்துறையினருக்கு கிராமத்தினர் தகவல் கொடுத்துள்ளதாக கூறுகின்றனர். இந்நிலையில் கிராமத்தின் பள்ளி சுவரின் மீது அமர்ந்திருந்த 10 வயது சிறுவன் பாரதி அருகில் திடீரென குரங்கு வந்துள்ளது. இந்நிலையில் சிறுவனோ செய்வதறியாது சிலை போல் அமர்ந்திருந்தான். இருப்பினும் குரங்கு அச்சிறுவனை விடுவதாக இல்லை. சுமார் 7 நிமிடங்கள் வரை அச்சிறுவனை அசைத்தும் முத்தம் கொடுத்தும் பல விதங்களில் அச்சிறுவனை அசைக்க முயற்சி செய்தது. சிறுவனோ குரங்கின் சேட்டைகளுக்கு பிடி கொடுக்காமல் சிலை போல் அமர்ந்திருந்தான். சிறிது நேரம் கழித்து குரங்கு தானாக சென்று விட்டது. அதனைத் தொடர்ந்து அச்சிறுவன் குரங்கிடமிருந்து தப்பி ஓடியுள்ளான். இதனை பார்த்துக் கொண்டிருந்த மற்றொரு நபர் இதனை தமது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்துள்ளார்.